ம் சொல்லு.
ஆ welcome to என்ன கட்டுப்பா welcome to Amutharani Rathinavel kitchen. இன்றைக்கி வந்து சாம்பார், வெள்ளிக்கிழமைங்கிறனால சாம்பார் நீட்டாக இங்கே பாருங்க. உங்களுக்கு வெங்காயம் தக்காளி கேரட்லாம் போட்டு ஒரு அழகான சாம்பார். கேரட்டு மூணு பேருக்கு தக்கன கத்திரிக்காய் கேரட்டு. இது இது வந்து தக்காளி வெங்காயம். இது வந்து இது பசலிக்கீரை பாதி நறுக்கிருக்கேன், பாதி நறுக்கணும்.
இந்த உளுந்து அரைக்கும்.
இது ஜூஸுக்கு மாதுளையும் ஆப்பிளும். இது வந்து பீக்கங்காய் பீக்கங்காய் பொரியல். அவ்வளோதான் இன்றைக்கி இன்றைக்கி உள்ள காய்கறிகள். இன்றைக்கி வீடியோ வரும் பாருங்கள், ஃபுல் வீடியோ பாருங்கள், ஸ்கிப் பண்ண.
இப்பதான்
இன்றைக்கி வெள்ளிக்கிழமை, இனிமேல் சாமியெல்லாம் பூ போட்டு குளிச்சுட்டு சாமியெல்லாம் ரெடி பண்ணணும், விளக்கேற்றணும். அது வந்து இன்றைக்கி வந்து வெள்ளிக்கிழமை உள்ள கோலத்தை வந்து பார்ப்போமா?
இது பண்ணும்போது காட்டுறீங்க, அதை விட்டு சும்மா.
சூப்பராக நீட்டாக இன்றைக்கி உள்ள கோலம். கோலம் எங்கள் தெரு இதுதான், எங்கள் தெரு தெரு அவ்வளோதான். இனிமேல் இன்றைக்கி வந்து இன்றைக்கி உள்ள சமையல் என்னென்னா பாருங்களேன், நீட்டாக தண்ணி ஊற்றி நீட்டாக இது வந்து பசலிக்கீரையும் கற்பூரவள்ளியும் சூப்பராக நிற்கிதா. இது எங்கள் வீட்டுக்கார் ஜோசியம் பார்க்குற இடம். இன்றைக்கி வந்து கத்திரிக்காய் இது கேரட்டு வெங்காயம் தக்காளி விட்டு ஒரு சாம்பார், பசலிக்கீரை பாசிப்பருப்பு ஒரு கூட்டு, பீக்கங்காய் பொரியல். அவ்வளோதான் இன்றைக்கி உள்ள சமையல். நல்லா நீட்டாக வந்து சாமியை ரெடி பண்ணிட்டு குளிச்சுட்டு இதெல்லாம் நீட்டாக இது பண்ணணும். பூ போடணும் இன்றைக்கி வெள்ளிக்கிழமை குளிச்சுட்டு வந்து. அவ்வளோதான் இன்றைக்கி. பீக்கங்காய் பொரியல், பசலிக்கீரை பாசிப்பருப்பு ஒரு ஒரு கூட்டு ஒரு கூட்டு வேறு வந்து வெங்காயம் கத்திரிக்காய் வெங்காயம் தக்காளி போட்டு ஒரு சாம்பார். அவ்வளோதான் இன்றைக்கி இன்றைக்கி உள்ள லன்ச்சு. அப்புறம் சமையல் பண்ணிவிட்டு காட்டுறேம்மா. ஆ welcome to Amutharani Tamil kitchen. இன்றைக்கி சாப்பாடு என்னென்னு பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி வந்து ஒயிட் சாதம் ஒயிட் சாதம் இது வந்து பசலிக்கீரை பாசிப்பருப்பு கூட்டு, இது ஒரு பீக்கங்காய் ஒரு அழகான பொரியல் பொரியல். இது சாம்பார், வெங்காயம் கத்திரிக்காய் தக்காளி போட்டு புளி இல்லாத சாம்பார், ஒரு அழகான சாம்பார். அவ்வளோதான். இன்றைக்கி வெள்ளிக்கிழமை அந்த சமையல். வாங்க, ரெடியாக இருக்குது, நம்ம வீட்டுக்கு வாங்க சாப்பிட்லாம். ஆ பாய்.